ராணி, அப்ப நான் போயிட்டு வரட்டாமா? இனி இங்கே தானே இருக்க போறோம். இனி காப்பு மாட்ட பந்தக்கால் நட ஒவ்வொரு வேலைக்கே வரணும்ல. போயிட்டு வரட்டா?
ஆ சரி, பார்த்து பத்திரமா போங்க.
எம்மாடியோ, அக்கறையே பாரு.
ஏங்க அக்கறை இருக்காதோ?
சரி சரி சரி. ராணி, எனக்கு ஒரு பாட்டு படிப்பியா? உன்னை பொண்ணு பார்க்க வந்தப்பதான் பார்க்க முடியாம போயிட்டு, அதுக்கு பதிலாக ஒரு பாட்டு படிக்கியா?
இங்கே தூர போவாங்க, எனக்கு பாட்டும் படிக்க தெரியாது, ஒன்றும் படிக்க தெரியாது. போவாங்க, எனக்கு வெக்கமாக இருக்குது.
புரியுது புரியுது. ஆள்காரங்களும் நிறைய இருக்காவே இல்ல, அதனால உனக்கு வெக்கமா இருக்கும். நான் போய் வீட்டுக்கு போயிட்டு போன் போடுது என்ன, உன் நம்பரை தந்து விடு, நான் போன் போடுது, நீ அதுல படிச்சா போதும்.
ஃபோன் போடுவீங்களா? என்கிட்ட தான் ஃபோனே கிடையாது, அப்புறம் எப்படி ஃபோன் போடுவீங்க?
போன் கிடையாதா? என்ன ராணி சொல்லுது? இந்த காலத்துல இப்படி ஒரு பொண்ணா போன் இல்லாம?
ஏங்க எங்கள் அம்மைக்கெல்லாம் அது பிடிக்காது, ஃபோனும் வாங்கி தர மாட்டாவ, ஒன்றும் வாங்கி தர மாட்டாவ.
அப்படி அப்ப நான் வாங்கி தரட்டா?
இங்கே வேண்டாம்.
அப்புறம் நான் எப்படி உன்கிட்ட பேசுறது? நான் வாங்கி தருவேன், நீ வாங்கிக்கிடணும்.
ஆ அது வாங்கும்போது பார்ப்போம். சங்கரு போகாது, எல்லாருக்கிட்டையும் போய் சொல்லிட்டு வா, போவா வீட்டுக்கு. ரொம்ப மணி ஆயிட்டு. வீட்டுக்கு போயிட்டு கொஞ்சம் அவசரமான வேலைகள்லாம் இருக்கு செய்யணும். வெயில் வேற கொடுத்து எடுத்து கிடக்கு. சொல்லிட்டு வா போவோம்.
ஆ இந்த போவோமா.
எம்மா மாப்பிள்ளைக்கு அம்மா சாப்பிட்டு போலாம்ல, இவ்வளோ தூரம் வந்துட்டு வெயில்ல ஏன் சாப்பிடாம போறீங்க? எதுவும் ஜூஸ்னாலும் குடிச்சிட்டு போலாம்ல. இல்லை வேண்டாம், நாங்கள் போகிற வழியில சாப்பிட்டுக்கிடுதோம். யாட்டி முக்காட்டி இந்த பொம்பளை என்னட்டி இப்படி இருக்க, ஒரு படியா இருக்க. இப்போ என் முகத்துல ஒரு சிரிப்பையும் காணும், ஒன்னையும் காணும். அந்த பாம்போல இருக்க பிள்ளைகிட்ட வந்ததுலேருந்து ஏதாவது பேசிருக்காளா? ஒரு வார்த்தை கூட பேச கிடையாது. இவ வீட்டில் என்ன நம்பி இவைய பொண்ணு கொடுக்க நிற்காவ? நானா இருந்த பொண்ணு இல்லை ஒண்ணு இல்லை ஓடிருன்னு இருப்பேன். எம்மாடி எனக்கும் அதான் தெரிய மாட்டேங்கி. இந்த பையன் குணத்துக்காக பாப்பாவே போல. அதுவும் இல்லாமல் இவ்வளோ நாள் கல்யாணம் ஆகாம இருந்துட்டுல, சரி பையன் குணத்துக்காக பாப்பாவேன்னு நினைக்கேன். பையன் குணத்துக்குனால இந்த பொம்பளை என்ன கடத்தியா விட முடியும்? அதே வீட்டுக்குள்ள தானே இருப்பா. பிள்ளைய போட்டு பாடா படுத்தினாவே என்ன செய்வாவ? இவளை நம்பி வேற பொண்ணு கொடுக்க நிக்காவ. சாப்பிட தானே சொல்லுதும், சாப்பிட சொல்லுறதுக்கு ஒரு படியா துள்ளிட்டு நிக்கா. போனும் போனுன்ட்டு வீட்டில் போய் எப்படி என்ன அவசரமான வேலை செய்ய போறான்னு தெரிய மாட்டேங்கி. போனும் போனுன்ட்டு துள்ளிட்டு அடக்கா. ஆ அப்போ நாங்கள் போயிட்டு வரோம். கல்யாணத்துக்கு பட்டு எடுக்கிறதுக்கு போன் போட்டு சொல்லியோம் தேதி, அப்போ வந்தால் போதும். போயிட்டு வரோம். சம்மந்தி ஒரு வாய் சாப்பிட்டு போயிருந்தீங்கன்னா மனசுக்கு சந்தோஷமா இருந்திருக்கும். உங்களுக்கு வேண்டி சாப்பாடெல்லாம் சமைச்சு வச்சிருக்கு. ஒரு வாய் சாப்பிட்டு போனீங்கன்னா நல்லாயிருக்கும். சாப்பிடாம போறீங்களே. ஆ அதெல்லாம் இன்னொரு நாள் பார்த்துக்கிடலாம், எங்களுக்கு வேலை இருக்கு. எம்மா என்ன பொம்பளையா இருக்கா, சிரிக்கவே மாட்டேங்க.
சரிம்மா விடுங்க, அவையில தொந்தரவு பண்ணாது, ஏதோ வேலை இருக்குதானே போறேன்னு சொல்லுதாவ. இனி நம்ம வீட்டுக்காரவைய தானம்மா எப்பவும் இங்க வந்து சாப்பிடுவா, ஒரு பிரச்சனையும் இல்லாத நினைச்சு நீங்க கவலைப்படாதீங்க.
ஆ சரி சரி மக்களே. இங்க நீங்க வாசல் வரைக்கும் போய் வழியில வழி அனுப்பிட்டு வாங்குங்க.
ஆ சரி புஷ்பா, இம்மா வாங்க.
ஆ சங்கரே வா போவோம்.
ஆ இதோ வந்துட்டேம்மா. ஓய் அப்ப நான் போயிட்டு வரட்டுமா?
எம்மாடியோ முகத்தை திரும்பி பார்த்துட்டே போல.
இனி கிண்டல் பண்ணா பண்ணிட்டு போறாவ, நான் தான் வீட்டுக்கு போக போறேன்ல. நான் போயிட்டு வரேன், என்ன பத்திரமா இரு என்ன.
ஆ ஆ ஏ எப்ப என்ன கொடுமை இது, ரோட்ல காரை நிப்பாட்டி போட்டு போனதுக்கு இந்த வேலை பார்த்து வச்சிருக்காவளே. யார் இந்த வேலை பார்த்தேன்னு தெரியல. எவ்வளவு விலை கூட நான் காரை இந்த மாதிரி பண்ணி வச்சிருக்காவளே. இவைகளுக்குலாம் இந்த ஊர்ல கிடக்கவள காரையே பார்த்துருக்க மாட்டாங்க போல.
ஆ மாப்பிள்ள வாங்க வாங்க, பார்த்து மெதுவா வாங்க, நாங்க கார் கிட்ட நிக்கோம். ஆ எம்மா இது என்னது, யார் இப்படி பண்ணி வச்சது?
எங்களுக்கு எப்படி தெரியும்? உங்க ஊர்ல தானே கொண்டு வந்து நிப்பாட்டின காரை. பத்து நிமிஷம் காரை நிப்பாட்ட முடியல, இப்படி பார்த்து வச்சிருக்காளுவ. எவ பார்த்த வேலைன்னு தெரியல. இதெல்லாம் ஒரு ஊரா? நான் அப்பயே சொன்னேன் இந்த ஊரு வேணாம் ஒண்ணு வேணாம்னு சொல்லி. இவன் தான் பெரிய பொண்ணு பிடிச்சிருக்கு, அதை பிடிச்சிருக்கு, இவன் பிடிச்சிருக்கு பாஞ்சிட்டு வந்தான். இந்த காரை போட்டு என்ன படுத்து படுத்தி வச்சிருக்காளுவ. இப்ப இதுல எப்படி போறது?
ஐயோ தெரியாம பண்ணிருப்பாவ, மன்னிச்சுக்கங்க, கோவப்படாதீங்கம்மா. உங்களுக்கு நான் ஆட்டோ வேணா சொல்லுதேம்மா, நீங்க ஆட்டோல போங்க, நான் காரை கழுவி கொண்டு வந்து வீட்டில் விட்டுறேம்மா.
காரை கழுவி கொண்டு வந்து விட போறீங்களா? எவ்வளவு விலை உள்ள காருன்னு தெரியுமா உங்களுக்கு? கழுவ தெரியுமா? உங்க கைப்பட்டு இந்த கார்ல எதுவும் கீறல் பட்டுச்சுன்னா யாரு செலவாக்குவா?
என்ன இப்படி பேசுதாவ? ஏம்மா நான் கீரையில் எதுவும் போடாம பத்திரமா கழுவி கொண்டு வந்து தாரேம்மா, நீங்க கோவப்படாம போங்கம்மா.
சீ, இதுக்குதான் கொஞ்சமாவது பெரியவங்க பேச்ச மதிக்கணுங்கிறது. இந்த பையன் ஒரு பேச்சு நம்ம சொல்ற பேச்சு கேட்க மாட்டேங்க. என்னத்தை செய்ய, அவன் கூட சேர்ந்து நம்மளும் மனங்கிட வேண்டியதா இருக்கு. ஒரு நிச்சாம்பழத்துக்கு வந்துட்டு இப்படியே பார்த்துட்டு போவாங்க. காரை பாரு காரை. எங்களுக்கு ஆட்டோலாம் வேணாம், டாக்ஸி புக் பண்ணுங்க, நாங்கள் காரில் தான் போவோம்.
சரிம்மா நீங்க கோவப்படாதீங்கம்மா, நான் புக் பண்ணி தாரேம்மா, நீங்க அதில் போங்க, கோவப்படாதீங்க.
சீ, இதெல்லாம் ஒரு ஊர். இங்கே இருக்கவளுகள ஒரு பொம்பளையில அறிவு கெட்டவளுவ. சாணியை கொண்டு வந்து இவ்வளோ விலை கூட காரில் அப்பி வச்சிருக்காளுவ. இந்த காரோட விலையில அவளுக்கு தெரிஞ்சாதானே. சீ.
இவ என்ன இப்படி கோவப்படுதாவ? சரி டாக்ஸியை புக் பண்ணி அனுப்பி விட்டுட்டு இந்த காரை கழுவி கொண்டு வீட்டில் விட்டுருவோம், வேற என்ன செய்ய?
இழிச்சக்கா ஒன்றும் பண்ணாமல் சிம்பிளாக பண்ணாலும் நல்லபடியாக முடிஞ்சிட்டுலக்கா, ஒரு குறை இல்லாமல் முடிஞ்சிட்டேனாக்கா. ஆமாட்டி அது போகாது, எதுவும் பிரச்சனை இல்லாமல் முடிஞ்சாலே போகாது. பெருசாக வைக்கணும்னு என்னத்துக்கு, செலவு தானே. ஏக்கா சாப்பிடாம போயிட்டாங்களேக்கா, அதான் மனசு கொஞ்சம் சங்கடமா தெரியுது. ஏட்டி அந்த பொம்பளை ஒரு படியாக தான் நிக்கி. நான் சொல்லணும்னு நினைச்சேன், எதுக்கு நம்ம நல்ல காரியம் நடக்கும்போது ஒன்றும் சொல்லி கஷ்டப்படக்கூடாதுல, அதனால வந்து நான் ஒன்றும் சொல்லலை. ஏக்கா என்ன செய்ய, ராணிக்கு மாப்பிள்ளைய பிடிச்சிருக்கு, மாப்பிள்ளைக்கும் பொண்ணை பிடிச்சிருக்கு, நமக்கு எல்லாருக்கும் மாப்பிள்ளைய ரொம்ப பிடிச்சிட்டு அதனால விட மனசு இல்லைக்கா. அந்த பொம்பளைய நினச்சி இது பண்ணிட்டு கிடந்தோம்னா இது பிள்ளைய ஆசை போயிரும்ல. அப்ப நம்ம கொஞ்சம் பொறுத்து போய்தாமா ஆகணும் புஷ்பா.
இந்த சாப்பாடு இவ்வளோ பொங்கி வச்சிருக்கேக்கா, என்ன செய்ய வீணா போகும்ல.
என்ன ஊரே அங்க கூடி நிக்க, இங்க ஒத்தையில என்ன பேச்சு தனியா என்னமோ ரகசியம் பேசிட்டு அடக்க மாதிரி இருக்கு.
ஏட்டி என்ன ரகசியம் பேசிட்டு கிடக்கா? ஒரு ரகசியம் இல்லாட்டி இந்த மாப்பிள்ளை வீட்டுக்காரவி சோறு சாப்பிடாம போயிட்டாவில, அதை தான் சொல்லிட்டு கிடந்தேன். சோறு அவங்களுக்கு சேத்துல பொங்கி வச்சோம், அவ்வளோ சோறு வீணா போகும், அதான் என்ன செய்யன்னு கேட்டு கிடந்தேன்.
ஏன் புசுப்பாக்கா நான் இருக்க வரைக்கும் இந்த சோத்தை பத்தி கவலைப்படுதிய? முடிஞ்ச அளவுக்கு இப்போ சாப்பிடுவோம், மதியானம் சாயந்தரம் சாப்பிடுவோம், அது கொஞ்ச நேரம் கழிச்சு நைட்டு சாப்பிடுவோம். அதுக்கும் மேலேயும் சோறு மிஞ்சிட்டுன்னா தண்ணியை ஊற்றி போடுங்க. வெயிலுக்கு பழைய கஞ்சி தான் நல்லது. ரெண்டு கருவாட்டை சுட்டு சாப்பிட்டோம்னா அவ்வளோ அழகா இருக்கும் பார்த்துக்கிடுங்க. சோத்தை பற்றிலாம் ரொம்ப பெரிய கவலையெல்லாம் படக்கூடாது.
ஆமாட்டி இவ்வளோ சோறு காலியார வரைக்கும் உன் வீட்லயே வச்சுக்க, சாப்பிட்டுட்டு அவ வாட்டுக்கு அந்தால படுத்து கிடப்பா. ஏட்டி அது சரி, நீங்க எங்க போனீங்க? நிச்சயத்துல பாதியில ஆளை காணோம்ல, ஊரே இங்கே நிக்கி, நீங்க ரெண்டு பேரும் எங்கிட்டி போனீங்க? அது
என்ன அது இது வந்துக்கிட்டுன்னு ஒரு முக்கியமான வேலை இருந்துச்சுங்க, அதான் போயிட்டு வந்தோம்.
அப்படி என்ன முக்கியமான வேலை? உங்க ரெண்டு பேருக்கும் சும்மா தானே வீட்டில் கிடக்கிய, என்னமோ கலெக்டர் ஆஃபீஸுக்கு கையெழுத்து போட மாட்ட மாதிரிலாம் சொல்றியே. ஏக்கா அதை விட ஒரு முக்கியமான வேலை பார்த்து வச்சுட்டு வந்திருக்கு. என்ன முக்கியமான வேலை பார்த்தாலும்னு தெரியல, சும்மா கிடப்பாளுவோ அங்கிட்டு இங்கிட்டு ஊரை சுத்திட்டு. இவ்வளவுக்கு முக்கியமான வேலையா? ஏன்டி என்ன மாதிரி களவாட போயிருப்பாளுவ? இப்ப அவ கூட தான் இவ்வளவு கூட்டி சேர்ந்துட்டால, என்ன மாதிரி போய் சேர்ந்து களவாண்டு இருப்பாளுவ.
ஏன் இழிச்சக்கா இப்படி திருடி குருடிட்டு அடக்கிய? நான் என்ன பார்த்தா களவாடுற மாதிரியா தெரியுது?
இல்லம்மா கள்ள கூட்டத்துக்கு தலைவு மாதிரி தெரியுது, ஒண்ணுமே களவாட மாதிரிலாம் சொல்லுதே. ஒரு முருங்கைக்காய் ஒரு மாங்காய் ஒண்ணும் கிடக்க விட மாட்டேங்கி, பக்கத்து வீட்டு தெருவுலையும் ஒரு செடியிலையும். சரி சரி போதும் போதும். ஆமா ஏக்கா நம்ம போய் சோறையும் குழம்பு எடுத்து வைப்போங்க. ஏட்டி அந்த ராணிக்கு கொஞ்சம் இந்த சேலையெல்லாம் கழட்டி கொஞ்சம் அவளை நேர் பண்ணி விடுங்கட்டி, சேலையில அங்கேயும் இங்கேயும் குத்தி வச்சிருக்காவ, கொஞ்சம் அவளுக்கு உதவி செய்யுங்கட்டி. அது நான் பார்த்துக்கிட்டேங்க, நான் போய் ரெடி பண்ணி விடுவேன். அவளை கொஞ்சம் ரெடி பண்ணி விடுமா.
ஆமாம், சத்தியால எங்க இன்னைக்கு வெளியிலே காட்டலை.
இல்லைம்மா அவளும் பெரிய பிள்ளையா இருக்கால, நிச்சயத்தில் நிற்க வைக்க வேண்டாம் தான் நிற்க வைக்கல, என்னாலும் ஆளாளுக்கு பொண்ணு கேட்பாவ. ராணியோட கல்யாணம் முடிஞ்சிட்டு மெதுவாக பார்த்துக்கிடுவோம், அதனால தான் அவளை வெளியவே அனுப்பலை. ஐயா அவளும் பாம்போல எவ்வளோ துணி அழகழகா செலக்ட் பண்ணி எடுத்துட்டு நடந்த அந்த நிச்சயத்துக்கு அவளை உள்ள போட்டு பூட்டிட்டீங்களோ? ஆமா டீச்சரி கல்யாணத்துல காமிச்சுக்குவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரிம்மா நான் போய் இந்த சோத்தெல்லாம் எடுத்து வார்சல் பண்ணி வைக்கேன், வீணா போகும். ஆளுக்கு போகும்போது கொஞ்சம் சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு போய் எடுத்துட்டு போங்க.
புசுப்பாக்கா வீட்டில் கல்யாணம் முடிய வரைக்கும் நமக்கு சோத்துக்கு பஞ்சம் கிடையாது. டெய்லியும் சோறு இங்கேயும் சாப்பிட்டுக்கிடலாம், வீட்டுக்கும் கொண்டு போகலாம். சரி போய் பாத்திரத்தில் நிறைய அள்ளி வைங்க. சாப்பிட முடிஞ்ச அளவுக்கு சாப்பிட்டுட்டு தண்ணி ஊற்றி வச்சுக்கிட்டுதேன் நாலு நாளைக்கு.
நாலு நாளைக்கு ஊற்றி வச்சு திம்பாலாம் கோட்டிக்காரி.
புஷ்பாக்கா போயிட்டாவியே பாருங்க, போங்க. என்னத்தை வாயை இழிச்சு பார்த்துட்டு அடக்கி இழிச்சக்கா.
ஆமா இவளை போய் இழிச்சு பார்க்காவ போட்டி எங்கிட்ட. எட்டி நம்ம இந்த வாக்கில் வரக்குள்ள அவிய அந்த வாக்கில் கிளம்பிட்டாவ போல. காரை போய் பார்த்துருப்பாவளோ? கம்புக்கு என்ன ரியாக்ஷன் வந்துச்சுன்னு தெரியல, எந்த கக்கூஸ் கழுவுற கம்புக்கு என்ன மூஞ்சி ரியாக்ஷன் வந்துச்சுன்னு பார்க்காம வந்துட்டேன் மேட்டி.
என்ன வந்தாதான் என்ன ஒத்த ரோசா நமக்கு? நமக்கு முக்கியம் சோறு தான். நம்ம போய் சோத்தை சாப்பிடுவோம். ராவுனது ராவி விட்டாச்சு. இனிமே அந்த பொம்பளை எங்கேயும் வாலாட்ட மாட்டான்னு நினைக்கேன். நம்ம போய் சோத்தை போட்டு சாப்பிடுவோம். இனி கல்யாண வேலை எவ்வளோ கிடக்கு? சீர்வரிசைக்கு பாத்திரம் வாங்க போகணும், கட்டில் மெத்த வாங்க போகணும். இனி போட்டு அலக்களி பழுவோம் நம்மளை. இனி பட்டு எடுக்க போகணும், அதை எடுக்க போகணும், இதை எடுக்க போகணும், நம்மளே தான் அலைய விடுவாவ. அதனால நல்லா சாப்பிட்டுக்கிடுவோம். வாசியில் சோறு கிடைக்கும் போது நல்லா சாப்பிட்டு தெம்பாக இருந்துக்கிடுவோம்.
ஆமா ஆமா இன்னும் சீர்வரிசையெல்லாம் எடுக்க போகணும்ல.
ஆமாட்டி,
சரி வாட்டி நம்மளும் போய் சாப்பிடுவோம் வயிற்ற பசிக்கு.
ஆ வா போவோம்.
ஹாய் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். நானும் ரொம்ப நல்லா இருக்கேன். நம்ம வீடியோ முன்ன மாதிரிலாம் யாரும் பார்க்குறதே இல்லை, ரொம்ப கம்மியான ஆட்கார் தான் பார்க்குறிய. அப்போ நான் இன்றைக்கி போஸ்ட் போட்டு கேட்டப்போ நிறைய பேர் ரொம்ப பாசிட்டிவாக பேசுனது மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாகவும் மோட்டிவேஷனாகவும் இருக்குது. கதையில் ஏதாவது மாற்றங்கள் ஏற்படுத்தணும், எதுவும் பிடிக்கலைன்னா சொன்னால் போதும், உங்களுக்கு பிடிச்ச மாதிரி கதையை மாற்றி நம்ம கொண்டு போகலாம். என்னென்ன மாதிரிலாம் கதையை கொண்டு போனால் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குன்னு உங்களோட உங்களோட கருத்தையும் சொல்லுங்கள். இந்த மாதிரி போடுங்கக்கா, அந்த மாதிரி போடுங்கன்னு உங்களோட கருத்தையும் சொல்லுங்கள். நம்ம அதை ஆட் பண்ணி போடலாம். என்ன உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்பி நான் ஒவ்வொன்றும் போட்டுட்டு இருக்கேன். அது ஓட மாட்டேங்கி, அது என்னன்னு தெரிய மாட்டேங்கி. இருந்தாலும் உங்களோட கமெண்ட்ஸ் எல்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அடுத்தடுத்து வீடியோ போடணுங்கிற ஆர்வம் வந்துகிட்டே இருக்குது. உங்கள் கமெண்ட்டுக்காக தான் நான் ரொம்ப லைக் பண்ணுறேன். இப்போ இந்த ஃபஸ்ட்டு பார்க்குற ஒரு நூறு பேர் லைக் போட்டிங்கன்னா அடுத்தடுத்து ரெக்கமெண்டேஷனில் வீடியோ போயிட்டே இருக்கும். அது எனக்கு ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கும். வீடியோ பார்க்குற எல்லாரும் கொஞ்சம் லைக் போட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். கதையை எந்த மாதிரி கொண்டு போகணும்னு உங்களோட ஒப்பீனியனும் சொல்லுங்கள். அதையும் சேர்த்து நம்ம கதையாக எடுப்போம். என்ன உங்களோட வாழ்க்கையில் நடந்ததாகவும் இருக்கட்டும், எப்படி வேணாலும் இந்த கல்யாண கதையை எப்படியெல்லாம் கொண்டு போகலாம், எந்த மாதிரி காமெடியெல்லாம் வேணும்னு நீங்களும் உங்களோட கருத்தை சொல்லுங்கள். நான் அதை வீடியோவாக கன்வெர்ட் பண்ணி போடுவேன். என்ன வீடியோ பார்த்து என்ன கமெண்ட் பண்ணி டெய்லி என்ன சந்தோஷப்படுத்துகிற உங்கள் உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப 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 நன்றி. வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். அது எனக்கு ரொம்ப பெரிய ஹெல்ப்பாக இருக்கும். Thank you.